ൊടി തരും വരുത്തനോളത്തിനു കരുത്തുകേ പരുത്ത മൊഴി സുരത്തീടെ വെളുത്ത നദൈ കരുത്ത കുഴൽ സി വീടൽ മറച്ചു ഇവിക്ക് നികരകും മൊഴി തരുളും വരുത്തങ്ങൾ തരൂറെ കരുത്തുകേ ഇരു തണിലെ മണി തരുളും മറുത്ത മലേ വേറു കണ് ദോളത്തിലോടെ കരു തന്നും നടത്ത ബുകൻ വേലേ ഇരുത്തണിലെ മണി തരുളും മറു തമ്മേ വേറു കണ്യ ദോളത്തിലോടെ കരു തന്നും നടത്ത ബുകം വേലേ

தருக்கி நமன் முறுக்கவரின் எருக்கு மதி தரித்த முடி படைத்த வீரல் படைத்த ஏறை கழக்கு நிகராகும் நிறுத்தருத்த மலை பனக்கை முக பட கரட மதத்தடவுள் பதத்திடனி கணத்து மூளை தெரிக்க வரமாகும் சினத்த உணர் எதிர்த்தரண களத்தில் வெகு கூரை தலைகள் சிரித்து இரு கடித்து விழிவழி தளர மோதும் ി തരുളും മറുത്തേ തനിയോള തോര കരുത്തേ കുണി അവർ കോർവർ കെടുക്ക ഇടം ഇനക്കി അവർ കുലത്തെ മുതലറക്കളയും തരുണും മറുത്തേ വേറെ തനിയാ ദോള തിരൂറെ കരുത്തു വന്നേലേ தளத்தில் உல கண தொகுதி கழிப்பின் உண வழிப்பதே நம்ம மலர்க்கமல கரத்தின் முனை வேதிற்க விளைவாகும் பழுத்த முது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி போல அவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும் மயில் வருத்தோளத்தில் திசை கிரியை முதற்குலீசன் அறுத்த சிறை முளைத்ததே நம்முகட்டின் இடை பறக்க அரவிசை திரவோடும்

தனித்து வழி நடக்கும் எனது இடத்துமொரு வல துமிருபுற துமறு கடு திரவு பகற்றுணையதாகும் பசி தழுகை முசித்தழுது முறைப்படுதல் உழைத்த உணர் ஊற துதிரன தசைகள் புசிக்க அருள் நேரும் தருணம் மறு தன்னலை வேறு கருத்து திரிகடலை உடைத்து நிறை புனர் கழிது குடித்துடையும் உடைப்படைய அடை துதிரம் நிறைத்து விளையாடும் உரை கருத்தன் மயத்த புகந்தேலு சூரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் மரி தனக்கும் நரர் தமக்கு ஊறும் வினை சாடும் கலத்து வரும் அரக்க உடல் கொழுத்து வளர்ப்பெருத்த குடர் சிவத்த தொடை என சிகையில் விருப்பம் முடு சூடும் சூரர்க்கும் முனிவரர்க்கும் மக பதிக்கும் வீதி தனக்கும் அறி தனக்கும் நரர் தமக்கு ஊறும் இடுக்கண் வினை சாடும்

മുി തഴുത് മുറിൽ ഒഴിത്ത ഉണർ ഊറ തുടര നീന തസൈകൾ പുസിക്ക അരുൾ നേരും திரிகடலை உடைத்த நிறை புனர் கடித குடித்துடையும் ஊடைப்படைய அடை துதிரம் நிறைத்து விளையாடும் சுடற்பரிதி ஒளிப்ப நில ஒழுக்குமதி அதி ஒளிப்பகலை அடக்க ஒளிப்பவொளிர் ஒளிப்பிரபை என கருத்தங்க தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வனத்துமிருபுற துமறு கடுத்திரவு பகற்றுணையதாகும் மறு தன் மலை வேறு தண்ணலே பழுத்த முது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி போல அவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும் இரு தனிலு ஒளி தருணம் மறுத்த மலை வேறு கல்யாண தூள திருவுரை கருத்தன்மையு நடத்து முகம் வேலே திசை கிரியை முதற் குலிச நறுத்த சீரை முளைத்ததென கரவிசை ததிர ஓடும் அவர் கொருவர் கெடுக்க இடர் நினைக்கிற அவர் குலத்தை முதலற களையும் என குர்துணையாகும் இருத்த மலை வேறு கருத்த புகழ் வேலை தளத்தில் உள கண தொகுதி கழிப்பின் உணவழிப்பதே நம்ம மலர்க்கமல கரத்தின் முனை வேதிற்க வளைவாகும் பனக்கை மூகப்பட கரட கஜக்கட உள்தத்திடன்களத்து மூளை தெரிவிக்க மரமாகும் நடத்து புகும் வேலே சினத்த உணர் எதிர்த்தரண களத்தில் வெகு கூரை தலைகள் சேரித்து இரு கடித்து விழிவழித்தளர மோதும் இரு தனி மலை வேறு தண்ணிய நோள திரு நடத்து

தருக்கி நமன் முறுக்கவரின் எருக்கு மதி தரித்த முடி படைத்த வீரல் படைத்த ஏரை கழக்கு நிகராகும் മറുത്ത മൂലി സുരത്തീടെ വെളുത്ത നഗ കരുത്ത കുഴൽ സീവത്തീടൽ മറച്ചേരും ഇവിടുക്ക് നികരകും കരുത്തൽ നടത്തുക ി തരുളം വരുത്തേ വേറ തങ്ങിയതോളത്തിൽ ഉറക്കരു തന്ന ഗെ തരുക്കി നമൻ മുറുക്കവരൻ എരുക്ക് മതി തരിത്ത മുടി പഠത്ത വീരൽ പഠത്ത ഏറെ കഴക്ക് നികരാവും ഇരുത്തേ ഒരി തരുളം വരുത്തേ വേറു തങ്ങിയ നദൂളത്തിൽ ഉറക്കരു തന്ന ഗെ சொலற்கரிய திருப்புகளை உரைத்தவரை அடுத்த பகையறு தெரிய குரு கீழும் நிலை காணும் நிறுத்தணிலே ஒளி தருள் மறுத்த மலை வேறு தனியா நதுள திரு கருத்தண்மையில் நடத்து புகந்தேலே நிறுத்தணிலே ஒளி மலை வேறு தனியா நதுள திரு உரை പരുത്ത മൊഴി സുരത്ത നഗ കരുത്ത കുഴൽ സീവത്തീടൽ മറച്ചോ ഇവിക്ക് നികരകും കരുത്തമയൽ നടത്ത പുക தளத்தில் உள கண தொகுதி கழிப்பின் உணவழிப்பதே நம்மல்கமல கரத்தின் முனை வேதிர்க்க வளைவாகும் அவர் கொருவர் கெடுக்க இடர் நினைக்கிற அவர் குலத்தை முதலற களையும் என குர்துணையாகும்

കരട മതത്തട ഉൾ പദത്തിടനെ കണത്തും മൂളി തെറിക്ക മരമാകും കരുത്തങ്ങൾ നടത്തുക തനിക്ക് വഴി നടക്കുമെനത്തും ഒരു ഇരു വനത്തുമെപുരത്തുമടുത്തരവ് പകറ്റണയതാകും ஒளிப்ப நிலம்மதி ஒளிப்பகளை அடக்க ஒளிப்பொளித்த திசை கிரியை முதற் அறுத்த சீரை முளைத்ததென முகட்டின் இடை பறக்க அரவிசைத்ததிரவோடும் மலை பழுத்த பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி போல அவன் இசை குறுகி வரை குகை இடித்து வழி காணும் தருணம் வருத்தம் மலை வேறு தஞ்ச திரு கருத்துமயில் நடத்த புகண்டே கலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர்ப்பெருத்த குடர் சிவத்த துடை என சிகையில் விருப்பம் உடு சூடும் என சூரர்கி வரற்கும் அகபதிக்கும் வீதி தனக்கும் மரி தனக்கும் நரர் தமக்கு கூறும் இடுக்கண் வினை சாடும் நடத்து

சூரர்க்கும் முனிவனற்கும் மகபதிக்கும் வீதி தனக்கும் மறை தனக்கும் நரர் தமக்கு ஊறும் இடுக்கன் வினை சாடும் திசை கிரியை முதற் குலிசன் அறுத்த சிறை முளைத்ததே நம்முகட்டின் இடை பறக்கிசை ததிர ஓடும் பழுத்த முது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழிகாணும் இரு தனி தருணம் மறுத்தூளத்தில் തനിത്ത് വഴി നടക്കുമെനത്തും ഒരു വനത്തുമെ പുറത്തും അറുകടുത്തരവ് പകറ്റണയതാകും ஒளிப்ப நில ஒழுக்குமதி ஒளிப்பகளை அடக்க ஒளிப்ப ஒளி ஒளிப்பிரபை கருத்த சினத்த உணர் எதிர்த்தரண களத்தில் வெகு கூரை தலைகள் சிரித்து இரு கடித்து விழிவெழித்தளர மோதும் ി തരുളും വരുത്തം മലേറ തങ്ങിയോളത്തിരുത്തുകട കരട മതത്തട ഉൾ പദത്തിടനെ കണത്തു മൂളി തെറിക്ക മരമാകും ഇരുത്തണിലി തരുളും വരുത്തം മല വേറെ തങ്ങിയ അതോള തിരുവോ കരുത്തുക தளத்தில் உல கண தொகுதி கழிப்பின் உணவழிப்பதே நம்மல்கமல கரத்தின் முனை வேதிர்க்க வளைவாகும் அவர் கொருவர் கெடுக்க இடம் இணைக்கின அவர் குலத்தை முதலர களையும் என குர்துணையாகும் ഇരു തണിലെ ഒടി തരുവം മറുത്ത മലേ വേറെ തങ്ങിയോളത്തിലോര കരുത്ത നടത്തുഗൻ വേലേ ഇരുത്തണിലെ ഒടി തരുവം മറു തമ്മേ വേറെ തങ്ങിയോളത്തിലോര കരുത്ത നടത്തുഗൻ വേല പരുത്ത മൊഴി സുത്ത ഇടൈവെളുത്ത നഗ കരുത്ത കുഴൽ സിവത്തീടൽ മറച്ചേരും ഇവിടുക്ക് നികരകും കരുത്തമയു தருக்கி நமன் முறுக்கவரின் எருக்கு மதி தரித்த முடி படைத்த வீரல் படைத்த ஏரை கழற்கு நிகராகும் தன்மலை என கருத்தன் மலை நடத்து சொலற்கரிய திருப்புகளை உரைத்த வரை அடுத்த பகையறு தெரிய உரு கீழும் அறத்தை நிலை காணும் நிறுத்தனிலே ஒளி தருளும் மறு தன்னலை வேறு தண்ணிய நதுள திரு கருத்தண்மையில் நடத்து புகந்தேலே நிறுத்தனிலே ஒளித்தருளும் மறுத்தம் மலை തിരുത്തനിലെ ഒരു കരൂ വരുത്തന്മല വെറുത്തങ്ങനതു കരുത്തന്മയിൽ നടത്തുക